என்னாச்சுங்க? என்ன என்ன பண்ணாங்க?
சாமி இடிச்சு நாங்களும் குழந்தை பிள்ளைய வளர்த்துற மாதிரி வளர்த்திட்டு இருந்தோம். முருகர், விநாயகர், அம்மா, அம்பாளு, சிவனு.
Perumanallur அருகே Eettiveerampalayam கிராமத்தில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே அங்கு முருகன் கோயில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. சில தலைமுறைகள் முன் ஏற்பட்ட கடும் பஞ்சத்தின் காரணமாக அந்த கோயிலில் வழிபாடு நிறுத்தப்பட்டு அங்கிருந்த சிலையும் காணாமல் போனது. அதன்பின் அந்த இடம் நீண்ட காலம் வழிபாடின்றி இருந்தது. பின்னர் ஒரு பக்தரின் கனவில் முருகன் தோன்றி அந்த இடத்தில் மீண்டும் வழிபாடு நடத்துமாறு கட்டளையிட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக அங்கு கோயில் கட்டப்பட்டு விநாயகர், முருகர், சிவன், அம்மன் ஆகிய விக்கிரகங்கள் வழிபாட்டில் இருந்தன. இந்த ஆண்டில் சூரசம்காரமும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிலையில் ஒரு தரப்பினர் தொடர்ந்த வழக்கின் காரணமாக கோர்ட் உத்தரவின் பேரில் அந்த இடம் இடிக்கப்பட்டது. கோயிலை கட்டி பாதுகாத்து வந்த மக்கள் இடிப்பு நடந்ததை பார்த்து தடுக்க முயன்றபோது கைது செய்யப்பட்டனர். கோயில் இடிந்த பின் அவர்கள் கண்ணீர் விட்ட காட்சிகள் காண்போரின் கண்களை கலங்க வைத்தன.
என்னாச்சுங்க? என்ன என்ன பண்ணாங்க?
சாமி இடிச்சு நாங்களும் குழந்தை பிள்ளைய வளர்த்துற மாதிரி வளர்த்திட்டு இருந்தோம். முருகர், விநாயகர், அம்மா, அம்பாளு, சிவனு, விநாயகர் எல்லாம் உடச்சு தள்ளிட்டாங்க.
சரிங்க.
நான் குழந்தை பிள்ளைய வளர்த்துற மாதிரி வளர்த்தி வச்சிருந்தோம்.
திருப்பூர்ல முருகன் கோயில் இடிச்சிட்டாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்றதுக்கு புது பஸ் ஸ்டாண்ட்ல போராட்டம் பண்றது. என்னாச்சுங்க? என்ன என்ன பண்ணாங்க?
சாமி இடிச்சு நாங்களும் குழந்தை பிள்ளைய வளர்த்துற மாதிரி வளர்த்திட்டு இருந்தோம். முருகர், விநாயகர், அம்மா, அம்பாளு, சிவனு, விநாயகர் எல்லாம் உடச்சு தள்ளிட்டாங்க.
சரிங்க.
நான் குழந்தை பிள்ளைய வளர்த்துற மாதிரி வளர்த்தி வச்சிருந்தோம்.
திருப்பூர்ல முருகன் கோயில் இடிச்சிட்டாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்றதுக்கு புது பஸ் ஸ்டாண்ட்ல போராட்டம் பண்றது. என்னாச்சுங்க? என்ன என்ன பண்ணாங்க?
சாமி இடிச்சு நாங்களும் குழந்தை பிள்ளைய வளர்த்துற மாதிரி வளர்த்திட்டு இருந்தோம். முருகர், விநாயகர், அம்மா, அம்பாளு, சிவனு, விநாயகர் எல்லாம் உடச்சு தள்ளிட்டாங்க.
சரிங்க.
நான் குழந்தை பிள்ளைய வளர்த்துற மாதிரி வளர்த்தி வச்சிருந்தோம்.